Hello friends, welcome to our new Sakthi channel. நம்ம இன்றைக்கி என்ன ஒரு பதிவு பார்த்துருக்கோன்னா, செவ்வந்தி பூச்செடி. இது எங்கள் வீட்டில் பூத்துருக்கிறது தான் செவ்வந்தி செடி. எவ்வளோ அழகாக பூத்து காற்றுல அழகாக குலுங்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக அழகாக இருக்குது, ரிலாக்ஸாக இருக்குது மனசுக்கு. சரி, இது ஒரு நாள் வீடியோ பிடிச்சி போடலாம் அப்படின்ட்டு நான் அதை போட்டிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குல்ல. எல்லோ கலர் செவ்வந்தி, அப்புறம் பிங்க் கலர் செவ்வந்தி ரெண்டும் நான் வச்சுருக்கேன். ரெண்டுமே நல்லா பூத்துருக்கு, அழகாக இருக்குல்ல. நான் வந்து கீழே வைக்கல, நான் தொட்டியில் மாடியில் வந்து ஒரு டப்பாவில் தான் வச்சுருக்கேன். இந்த தண்ணி கேன் போகிறோம்ல அந்த டப்பா, பெயிண்ட் டப்பா, இது மாதிரி பெரிய டப்பா இருந்துச்சுன்னா அதில் வச்சுருந்திங்கன்னா அது நல்லா கொஞ்சம் ஒரு ஓரளவு பராமரிக்கணும். இல்லைன்னா செவ்வந்தி செடியெலாம் வராது. ஆனால் வந்துருச்சு, ஒரு தடவை பிடிச்சிருச்சுன்னா நல்லா நல்லா பூ பூக்கும், நல்லாயிருக்கும். இந்த செடிக்குமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே லைட்டாக கருப்பு கருப்பாக இருக்கும், ஏதோ பூச்சி இது பண்ண மாதிரி. அதை நான் வந்து அந்த கொஞ்சம் ஏதாவது உரம் தெளிக்கணும். நான் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணிக்கிட்டு அதே ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இதில் ஒரு தண்டிக்கீரை செடி தானாக முளைச்சி வருது, அது விதைக்காக விட்டுருக்கேன். பாருங்க எவ்வளோ அழகாக மொட்டு செடி ஃபுல்லாக நல்லா பூ மொட்டுமா இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக ரம்மியமாக இருக்குது. பார்க்கவே அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல. காற்றுல அழகாக குலுங்கிறது வந்து பூத்து குலுங்கிறது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், தலைக்கு வச்சுக்குவோம். அப்புறம் கோயிலுக்கெலாம் போனால் எடுத்துகிட்டு போவோம், மாலை கட்டி எடுத்துகிட்டு போவோம். நாங்கள் தலைக்கு வச்சுக்குவோம். கொஞ்ச நாள் அப்படியே அழகாக விட்டுருவேன். நல்லா விரிஞ்சதுக்கப்புறம் தான் எடுத்து தலைக்கு வச்சுக்குவேன், சாமிக்கெலாம் போடுவேன். அப்போ தான் பார்க்கவும் அழகாக இருக்கும். அப்புறம் இந்த செவ்வந்தி செடி பார்த்திங்கன்னா அங்கங்கே பக்க கிளைகள் வரும். அதில் நான் பிடுங்கி தனியாக நட்டு வச்சுருவேன். வேர்லேருந்தும் வரும் குட்டி குட்டி செடியாக. இல்லை தனி உங்களுக்கு வேர்லேருந்து அதிகம் வரல அப்படின்னா அந்த பக்க கிளைகள் இருக்கு இல்லையா, அதுலேருந்து பூத்து இப்போ பூத்துட்ருக்கு, இப்போ பறிக்கக்கூடாது. பூக்காமல் இருக்கிறப்ப அந்த இது தளிர் வரும் இல்லையா, அப்போதைக்கு கட் பண்ணி நட்டு வச்சிங்கனாவே வந்துடும்.
பிங்க் கலர் எல்லோ செவ்வந்தி கூட ஓரளவு நல்லா வந்துடுது. பிங்க் செவ்வந்தி தான் ரொம்ப பாதுகாப்பு பண்ணுறதா இருக்குது. பிங்க் செவ்வந்தி வந்து ரொம்ப அதிகமாக வர்றது நம்ம ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதை கொஞ்சம் கேர் பண்ணோம்னா தான் நம்மளுக்கு செடியும் வருது. ரொம்ப லேட் ஆகுது, பூ வரதுக்குமே நிறைய லேட் ஆகுது பிங்க் செவ்வந்தி. எல்லோ செவ்வந்தி கூட அதுவும் பராமரிக்கணும். இருந்தாலும் எல்லோ செவ்வந்தி கொஞ்சம் சீக்கிரம் பூ வந்துடுது. இது பிங்க் செவ்வந்தி வந்து வரதுமே ரொம்ப லேட்டாக வருது, செடி வளர்கிறதுமே. அப்புறம் பூ வர்றதுமே லேட்டாக தான் வருது, கம்மியாக தான் வருது பூவும். ஓகே, உங்கள் வீட்டில் என்னென்ன செடியெலாம் வச்சுருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.